சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். போலி சமூக நீதி, போலி சமத்துவ, போலி மதசார்பற்ற கட்சிகள் திராவிடத் தமிழர்களே, உஷார் உஷார். தமிழகத்தில் திராவிடத் தமிழர்கள் ஆட்சி அமைய, திராவிடத் தமிழர்கள் வாழ வளர உயர பாஜக அண்ணாமலை, மேலும் பாமக அன்புமணி, சமூக நீதி என்டிஏ பாமகவுக்கு திராவிடத் தமிழர்கள் விக்கிரவாண்டியில் தங்கள் ஓட்டுக்களை போடுங்கள் போடுங்கள். இந்திய இந்து மதம் உயர்வு தாழ்வு பிரிவுகளை கொண்டதால் இந்திய இந்து மத சனாதன ஒழிப்பு என்று கூறுவார்கள். ஜெருசலேம் கிறிஸ்துவ மதம் உயர்வு தாழ்வு பிரிவுகளை கொண்டதால் ஜெருசலேம் கிறிஸ்துவ மத பைபிள் ஒழிப்பு என்று கூறமாட்டார்கள். சவுதி அரேபியா இஸ்லாம் மதம் உயர்வு தாழ்வு பிரிவுகளை கொண்டதால் சவுதி அரேபியா இஸ்லாம் மதம் குரான் ஒழிப்பு என்று கூறமாட்டார்கள். ஆனால் சமூக நீதி, சமத்துவ, மதசார்பற்ற கட்சிகள் மக்கள் என்று தங்களை தாங்களே கூறிக்கொள்வார்கள். எனவே இந்தியா கூட்டணியை விரட்டுங்கள். எந்த மதத்தையும் இகழாத மதசார்பற்ற சமத்துவ சமூக நீதி என்டிஏ பாமகவுக்கு விக்கிரவாண்டியில் தங்கள் ஓட்டுக்களை போடுங்கள் போடுங்கள். சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, நன்றி, வணக்கம்.